Periyazhvar திருமொழி முதல் பத்து ஏழாம் பதிகம் ஒன்பதாம் பாசுரம். வெண்புழுதி மேல் பெய்து கொண்டலைந்ததோர் வேழத்தின் கருங்கண்ணு போல் தென்புழுதியாடித் திரிவிக்கிரமன் சிறுபுகர் படவியர்த்து ஒன்போதலர் கமலச் சிறுகாலுரைத்து ஒன்னும் நோவாமே தன்போது கொண்ட தவிசின் மீதே தளர்நடை நடவானோ. பாசுர விளக்கம். திரிவிக்ரம அவதாரத்தின் பொழுது தனது மூவடியால் உலகங்களை அளந்தவனாகிய இந்த கண்ணபிரான் புழுதியை மேலே போட்டுக்கொண்டு திரிகின்ற ஒரு கரிய குட்டி யானையைப் போல் புழுதியிலே விளையாடி அதனால் வியர்த்து போய் தன்னுடைய அழகிய தாமரைப்பூவை போன்ற சிறிய பாதங்கள் சிறிதும் நோகாதபடி குளிர்ந்த புஷ்பங்களையுடைய மெத்தையின் மேலே தளர்நடை நடக்க வேணும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் இப்பாசுரத்தில்.